அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பேச போற பார்க்க போற இன்னும் ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், என்னுடைய யூடியூப் தளத்தை பொறுத்தளவுல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள் வர சந்தர்ப்பத்துல அது தொடர்பான விளக்கங்களையும் தெளிவான காணொலிகளாக உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில கடந்த சில நாட்களாக வந்து இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளையோ அப்படிலாட்டி இது தொடர்பாக உடனுக்குடன் வரக்கூடிய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியாம போயிடுச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கல்வி நடவடிக்கை, அதே போன்ற என்னுடைய தனிப்பட்ட வேலை காரணமாக சரியான முறையில அந்த தகவல்களை கொண்டு வந்து சேர்க்க முடியாம போயிடுச்சு. அதற்கு இந்த நேரத்துல நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றதோட இன்றைய தினம் நம்ம பேச போற விடயம் வந்து ஒரு முக்கியமான தகவலை பத்தி தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த சமீப நாட்களாக வந்து அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது aswesuma முதலாவது கட்ட பயனாளர்கள் வந்து இப்போ மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக உட்புகுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதுல வந்து யாரு மீளாய்வு நடவடிக்கைக்காக விண்ணப்பங்களை வழங்கணும், அதே போன்று எங்க வழங்கணும், எப்படி வழங்கணும், ஆன்லைன் ஊடாக வழங்குவது சரியா, இல்லாட்டி நேரடியாக போயிட்டு வழங்குவது சரியா, அதே போன்று இந்த அப்ளிகேஷனை வந்து சரியான முறையில எப்படி முழுமையாக வந்து பூர்த்தி செய்யறது, எப்படியான தகவல்களை இதுல கேட்கப்பட்டிருக்குது, இப்படிங்கிற சரியான ஒரு தெளிவு இல்லாம பலருமே வந்து ஒரு குளறுபடியான நிலையில வந்து இப்போ இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் சரியான முறையில ஒரு தெளிவான விளக்கத்தை வழங்கக்கூடிய வகையில தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தன்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதே போன்று இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருமே வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்பதான் இந்த தகவல்கள் வந்து எல்லாத்துக்கும் சரியான முறையில போயிட்டு சேரக்கூடியதாக. aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளையும் தகவல்களையும் இப்போ நம்ம அதிக அளவுல பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில வந்து கடந்த சில நாட்களாக வந்து இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து சரியான முறையில உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியாம போயிருச்சு. இப்படி இருக்கிற நிலையில கடந்த சில நாட்களாக, அதாவது இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள்ள ஒரு முக்கியமான நடவடிக்கையை வந்து இந்த aswesuma பயனாளர்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு செயற்பாட்டை வந்து இப்போ aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து அரசாங்கம் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இது தொடர்பான தகவல்கள், இது தொடர்பான விவரங்கள் வந்து சிலருக்கு தெரிந்தா இருந்தாலும் அதை சரியான முறையில பலருக்குமே வந்து ஒரு தெளிவில்லாத விடயமாகத்தான் பார்க்கப்படுது. ஆமா, aswesuma முதலாவது கட்ட பயனாளர்கள் வந்து இப்போ முதல்ல இருந்து, அதாவது கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அப்படில்லாட்டி ஏதாவது ஒரு கட்டத்துல aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவோட தொடர்பு பட்டிருந்தாங்களாவே அவர்கள் வந்து கட்டாயமா மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை வழங்கணும்னு சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்குது. இது எப்போயிலிருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, இலங்கையினுடைய நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பார்லிமெண்டத்துல சமர்ப்பிக்கிற சந்தர்ப்பத்துல இந்த 2026ஆம் ஆண்டுக்கான aswesuma கொடுப்பனவுகளை வந்து அது தொடர்பான தகவல்களை வழங்குற சந்தர்ப்பத்துல இந்த முதலாவது கட்ட கொடுப்பனவுகளோட இல்லாட்டி முதலாவது கட்டத்துல ஏதாவது ஒரு செயற்பாட்டோட தொடர்பு பட்டிருந்தாலே அவர்கள் கட்டாயமாக வந்து மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை வந்து இப்போ செயற்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப் தளத்துல ஒரு 100க்கும் மேற்பட்ட காணொலிகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகளையுமே வந்து கீழே கமெண்ட்ல கேட்கப்படுற கேள்வி, முதலாவது கட்டத்துல வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும், நாங்க மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக விண்ணப்பங்களை கொடுத்திருந்தோமே, நாங்க என்ன செய்யணும், எங்களுக்காக aswesuma வந்து மீண்டும் கிடைக்காதா, நாங்க சரியான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லி பலருமே வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த முதலாவது கட்ட aswesuma கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து சரியான முறையில தகுந்தவங்களுக்கு போயிட்டு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அது வந்து உண்மையிலேயே ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் வந்து பார்க்கப்படுது. அப்படி இருக்கிற நிலையில தான் இதற்கெல்லாம் தீர்வை வழங்கக்கூடிய வகையில தான் இப்போ aswesuma முதலாவது கட்ட பயனாளர்களுக்கு வந்து மீண்டும் இந்த மீள் விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இப்போ வழங்கி இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில எல்லாத்துக்குமே பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும், இந்த aswesuma முதலாவது கட்ட பயனாளர்கள் வந்து யாரு இந்த கொடுப்பனவுக்காக, அதாவது யாரு இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள்ல வந்து விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான இருக்கும். அதே தான் நான் சொல்றேன், ஆரம்பத்துல இருந்து விடயத்தை ஒரு சொல்லிக்கிட்டே வரேன். aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனோட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணியிருந்தாவோ, அப்பலாட்டி நீங்க அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டிருந்தாவோ, அப்பலாட்டி உங்களுக்கு நீங்க சரியான முறையில தகுந்த காரணங்கள் இருந்தும் அப்ளிகேஷன் நீங்க அனுப்பி அது வந்து சரியான முறையில அங்க ஏற்றுக்கொள்ளப்படாம இருந்தாலோ, இப்படியான காரணங்களோட இருக்கிறவங்க, அப்பலாட்டி இப்போ கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களும் சரி, சகலருமே வந்து இந்த மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இப்போ அரசாங்கம் வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னும் ஒரு விடயம் எல்லாத்துக்குமே பெரிய ஒரு சந்தேகமா இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக விண்ணப்பங்களை வந்து நாங்க எப்படி வழங்கணும், யார் மூலியமாக வழங்கணும் இப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இருக்குது. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினுடைய வெப்சைட்க்கு போற சந்தர்ப்பத்துல அங்க முதலாவது கட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிற விடயம் வந்து முதலாவது கட்ட கொடுப்பனவாளர்களுடைய மீள் விண்ணப்பங்கள் வந்து இங்கோ பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து வழங்கியிருக்காங்க. உங்க எல்லாத்துக்குமே நன்றாக தெரிஞ்சிருக்கும், இந்த aswesuma முதலாவது கட்டத்திற்காக கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு வந்து மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக வந்து இரண்டு முறையில வந்து இந்த விண்ணப்பங்களை வழங்கலாம் அப்படின்னு வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஆன்லைன் ஊடாக, அதே போன்று இரண்டாவது வந்து உங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள்ல இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினூடாக அங்க இருக்கக்கூடிய நேரடியான விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய தகவல்களை சரியான முறையில பூர்த்தி செய்து வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பதிவு செய்திருந்தாங்க. இப்போ இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் ஊடாக செய்யறது நலமா, அப்படி இல்லாட்டி நேரடியாக வந்து நாங்க ஏஜி ஆபீஸ்க்கே போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை வாங்கி எங்களுடைய கைகளால ஃபில் பண்ணி போடுறது நல்லமா அப்படின்னு பலருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுத்தளவுல ஒரு சரியான விடயத்தை சொல்றதா இருந்தா, இந்த ஆன்லைன் ஊடாக செய்யறதுல வந்து சில சில குளறுபடிகள் இருக்குது. அதாவது நீங்க நேரடியாக வந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி போடுற சந்தர்ப்பத்துல சில தகவல்களை வந்து சரியான முறையில பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா நீங்க ஆன்லைன் ஊடாக வந்து ஏதாவது ஒரு தகவலை பிழையா பதிவு செஞ்சா கூட உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட அதிக அளவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே சரியான முறையில இந்த ஆன்லைன்ல வந்து எப்படி அப்ளிகேஷனை போடணும் அப்படிங்கிற தெளிவும் சரியான விளக்கமும் இருந்தா மட்டும் இந்த ஆன்லைன் ஊடாக போடுங்க. அதே சந்தர்ப்பத்துல நான் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா நான் சொல்ற ஒரே விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். தயவு செய்து உங்களுடைய ஒவ்வொரு பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இப்படி ஒரு அப்ளிகேஷன் வந்து இருக்கும். இதுதான் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால இப்போ கொடுக்கப்பட்டிருக்கின்ற மீளாய்வுக்கான விண்ணப்பங்களுக்கான இது விண்ணப்பம். இது வந்து தமிழ், சிங்களம், ஆங்கிலம் இந்த மூன்று மொழிகள்லயுமே இருக்குது. உங்களுக்கு எந்த மொழி வசதியாக இருக்குதோ அந்த மொழியில இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை வாங்கி நேரடியாக இதுல கேட்கப்பட்ட தகவல்களை பதிவு செய்து ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் இருக்கக்கூடிய அந்த aswesuma நலன்புரி சபை நன்மைகள் சபையில வந்து நேரடியாக கையளிக்கிற சந்தர்ப்பத்துல இது வந்து ஒரு நல்ல நடைமுறையாகவும் அதே போன்று நம்மளுடைய தகுந்த தகவல்களை சரியான முறையில வழங்கக்கூடிய ஒரு வசதி உள்ளதாகவும் இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல இதுல ஏற்படுகின்ற பிழைகளையுமே வந்து நம்ம குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து அதிக அளவுல இருக்கிறதாக வந்து அதே சந்தர்ப்பத்துல உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னுடைய இந்த கைகள்ல இருக்கக்கூடியது தான் மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற விண்ணப்பம். இந்த மீளாய்வு நடவடிக்கைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த விண்ணப்பங்களை வந்து நீங்க பெற்றுக்கொண்டு முதல்ல நீங்க நேரடியாக வந்து இந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செய்வதற்கு முன்பதாக வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான், இது யாருடைய பெயர்ல வந்து விண்ணப்பிக்கணும், அப்படிலாட்டி யார் யாருடைய தகவல்கள் வந்து இதுல உட்புகுத்தணும் இப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது. தயவு செய்து நீங்க இந்த விண்ணப்பங்களை நேரடியாக பெற்றுக்கொண்டு இதுல சொல்லப்பட்ட தகவல்கள் என்ன அப்படிங்கிறத வந்து முழுமையாக வந்து நீங்க வாசிங்க. வாசிச்சதுக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கான சரியான ஒரு விளக்கம் வந்து இருக்கும். இதுல வந்து இந்த மேல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விளக்கங்கள் அப்படிலாட்டி விடைகள் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பெட்டிகள்லயுமே இருக்குது. சோ சரியான முறையில நீங்க இந்த அப்ளிகேஷனை வாங்கி உங்களுக்கு எந்த மொழி வசதியாக இருக்குதோ அந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்க வந்து பெற்றுக்கொண்டு வாசிச்சு சரியான தகவல்களை நீங்க விளங்கி கொண்டு அதன் பிறகு நீங்க நேரடியாக வந்து இதுல பூர்த்தி செய்யறதை விட நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான தகவல்களை வந்து வேறொரு சீட்ல ரப்பா எழுதி கொண்டு அப்படிலாட்டி வேறொரு சீட்ல நீங்க சரியான தகவல்களை பூர்த்தி செய்து கொண்டு அதற்கு பிறகு அதை பார்த்து சரியான முறையில நீங்க பதிவு செய்வீங்களாயின் உங்களுக்கு இதுல வந்து எந்த ஒரு பிழைகளுமே ஏற்படாது. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல நீங்க பூர்த்தி செய்த சந்தர்ப்பத்துல முதலாவது கட்ட விண்ணப்பத்துக்கும் இப்போ நீங்க பூர்த்தி செய்யற தகவல்களுக்கும் ஏதாவது சில சில மாற்றங்கள் இருக்கலாம். அப்படியே பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கிறதாக இருந்தால், அப்படில்லாட்டி ஏதாவது ஒரு பிழைகள் ஏற்படுமாக இருந்தால் இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் வந்து அதிக அளவுல சொல்லப்படுது. சோ இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி ஆகணும். இது யாருடைய பெயர்ல பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படி கேள்வி ஒண்ணு எல்லாத்துக்குமே இருக்கும். இதுல வந்து நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன்ல வந்து நீங்க யாருடைய பெயர்ல வந்து aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களோ, அப்படி இல்லாட்டி யாருடைய வந்து பயனாளியாக இருக்கிறாங்களோ அவர்களுடைய பெயரை தான் முதலாவதாக வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த முதலாவது இடத்துல வந்து நீங்க எழுதக்கூடியதாக இருக்கும். அவரை மையப்படுத்தி தான் அடுத்து உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய பெயரையும் பூர்த்தி செய்யணும். அதே சந்தர்ப்பத்துல இதுல வந்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்குது. அதுல முதலாவது கேள்வி உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதே போன்று நீங்க இப்போ உங்களுடைய வயது என்ன, அதாவது நீங்க பிறந்த திகதியில இருந்து இப்போ உங்களுடைய வயது என்ன, நீங்க செய்யக்கூடிய தொழில் என்ன, அதே போன்று நேரடியாக அரசாங்கத்திடமிருந்து வேற ஏதாவது கொடுப்பனவுகள் கிடைக்கிறதா, அப்படி இல்லாட்டி நீங்க எந்த கொடுப்பனவுகளோட நீங்க இப்போ தொடர்பு பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட நோய் இருக்குதா, அப்படி நாள்பட்ட நோய் இருந்துச்சுன்னா அதற்கு எவ்வளவு நாள் நீங்க சிகிச்சையை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க, இப்படிங்கிற தகவல்கள் வந்து இந்த முதலாவது கட்டத்துல கேட்கிறதோட இன்னும் ஒரு விடயத்தை நாங்க சொல்லியாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த முதலாவது கட்ட பயனாளர்களை மையப்படுத்தி தான் அடுத்து வரப்போகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர், அந்த பெயரை பதிவு செய்து அவர்களுக்கான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் இவர்கள் வந்து படிச்சிருக்கிறாங்களா, எந்த கிரேட் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க, இப்படிங்கிற பல தகவல்கள் வந்து கேட்கப்படுது. சோ சரியான முறையில நீங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரையும் பதிவு செய்து நேரடியாக பயனாளிக்கும் உங்களுடைய குடும்பத்தில நீங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய பெயரை பதிவு செய்யற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன, அதாவது அப்பாவா அம்மாவா இல்லாட்டி மகளா, இப்படிங்கிற தகவல்களுமே வந்து இதுல கேட்கப்பட்டிருக்காது. இது முதலாவது பக்கத்துல கேட்கப்பட்டாலும் இரண்டாவது பக்கத்துல இன்னும் பல முக்கியமான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. இது வந்து ரொம்பவுமே முக்கியமான கேள்விகள் வந்து உட்புகுத்தப்பட்டதாக வந்து பார்க்கப்படுது. அதுல உண்மையில நாங்க சொல்லியாகணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க வாசிக்கிற சந்தர்ப்பத்துல இதுல வந்து பல தகவல்கள் வந்து கேட்கப்பட்டிருக்குது. நீங்க இப்போ எந்த வீட்டுல இருக்கீங்க, உங்களுடைய கடந்த மாத வருமானம் எவ்வளவு, அந்த கடந்த மாத வருமானத்துல இருந்து இப்போ உங்களுக்கு எவ்வளவு செலவு வந்து ஏற்பட்டிருக்குது, அதே மாதிரி நீங்க ஏதாவது கொடுப்பனவுகளை வந்து அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்றீங்களா, உங்களுடைய வீட்டினுடைய நிலவரம் எப்படி இருக்குது, உங்களுடைய மலசல கூடத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்குது, அதாவது உதாரணத்துக்கு நீங்க வேற ஏதாவது ஒரு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு இரண்டு குடும்பங்களுக்கு ஒரு மலசல கூடம் வசதி இருக்குதா, அப்படிலாட்டி உங்களுடைய வீடு வந்து வீட்டினுடைய கூரை அமைப்பு எப்படி இருக்குது, நீங்க வந்து தகரத்துல இருக்கீங்களா, அப்படிலாட்டி ஷீட் போட்டிருக்கீங்களா, அப்படிலாட்டி வைக்கோல் போட்டு, அப்படிலாட்டி வேற ஏதாவது தற்காலிக கூடாரங்கள்ல இருக்கிறீங்களா, இப்படிங்கிற கேள்விகளுமே வந்து கேட்கப்படுது. அதே சந்தர்ப்பத்துல இதுல இன்னும் சில கேள்விகள் கேட்கப்படுது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து எல்லாரும் ஒரே வீட்லயா இருக்கீங்க, அப்படிலாட்டி ஒரே வீட்டுல இருக்க சந்தர்ப்பத்துல உங்களுக்கான இடவசதி போதுமானதாக இருக்குதா, இப்படி உங்களுடைய வீட்டினுடைய அளவு எப்படி, இப்படிங்கிற பல தகவல்கள் வந்து இதுல கேட்கப்பட்டிருக்குது. சோ சரியான முறையில நீங்க இந்த அப்ளிகேஷனை பெற்றுக்கொண்டு இதுல கேட்கப்பட்ட கேள்விகளை நீங்க சரியான முறையில வாசிச்சு விளங்கி கொண்டு அதற்கு பிறகு நீங்க இந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செய்வீங்களாக இருந்தா சரியான முறையில எந்த ஒரு பிழைகளும் இல்லாம இந்த aswesuma முதலாவது கட்டத்துல வந்து மீள் விண்ணப்பங்களை வந்து நீங்க சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே என்னால முடிந்த வரைக்கும் இந்த அப்ளிகேஷன்ல சொல்லப்பட்ட தகவல்களை மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இது சம்பந்தமா ஏதாவது விளக்கங்கள் அப்படி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுமாக இருந்தா உடனடியாக வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அதற்கான சரியான தகவல்களையும் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை பதிவு செய்யற சந்தர்ப்பத்துல நீங்க வந்து எந்த பிரதேச செயலாளர் பிரிவுக்கு வந்து உட்புகுத்தப்பட்டிருக்கிறீங்க, அதே சந்தர்ப்பத்துல நீங்க வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்து இந்த aswesuma முதலாவது கட்டத்துக்கு விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்தை உங்களுக்கு சொல்லி HHன்னு சொல்லி ஒரு 10 இலக்கங்களை கொண்ட நம்பர் வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த நம்பர் வந்து உங்ககிட்ட இல்லாட்டி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனடியாக பிரதேச செயலகங்களுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரி கிட்ட சொல்லி இந்த HS number வந்து மிஸ் ஆயிடுச்சு, அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு காரணங்கள் இல்லாம போயிடுச்சு, என்னுடைய ஐடென்டிட்டி இந்தா இருக்குது, இதுல இருக்க தகவல்களை சரியான முறையில எனக்கு அந்த HS நம்பரை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்க நேரடியாக வந்து aswesuma வெப்சைட்க்கு போயிட்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம், அதாவது NIC number அடிக்கிற சந்தர்ப்பத்துல அந்த தகவல்களையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சோ இப்படிங்கிற பல தகவல்களை உட்புகுத்தப்பட்டதாகத்தான் இந்த முதலாவது கட்ட விண்ணப்பங்கள் வந்து இருக்குது. சோ சரியான முறையில சரியான தகவல்களை இந்த மாதம் 10ஆம் தேதியிலிருந்து எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள இந்த விண்ணப்பங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். சோ கால நேரத்தை கடத்தாம சரியான முறையில தகவல்களை வெகு விரைவாக பதிவு செய்து உடனடியாக வழங்குங்க. அப்பதான் இந்த aswesuma கொடுப்பனவுகளை வந்து எதிர்வரும் காலங்களை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பான சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவைப்படுமாக இருந்தால் உடனடியாக கமெண்ட்ல பதிவு செய்ய அதற்கான தகவல்களை நான் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.